Let the world hear his word.
ஜீவரட்சணை செய்யும்படிக்கு தேவன் என்னை உங்களுக்கு முன்னே அனுப்பினார். ஆதியாகமம் நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். ரெவரண்ட் மார்ட்டின் லூதர் கிங் சொற்ப ஆண்டுகளை வாழ்ந்தாலும் அவர் இவ்வுலகில் ஏற்படுத்திய தாக்கம் மிக அதிகம். அவர், நான் போய்க் கொண்டிருக்கும் பாதையில் யாருக்கேனும் உதவி செய்ய முடிந்தாலோ அல்லது என்னுடைய வார்த்தையினாலோ அல்லது பாடலினாலோ யாரையாவது மகிழ பண்ணினாலோ, தவறான பாதையில் பயணிக்கும் ஒருவருக்கு நான் சரியான பாதையை காட்டினாலோ என் வாழ்க்கையில் அர்த்தம் இருக்கிறது. என் வாழ்க்கை வீணானதல்ல. அதே போல ஒரு கிறிஸ்தவனாக இருந்து நான் செய்ய வேண்டிய வேலையை சரிவரச் செய்தாலோ, சமாதானமற்ற இந்த உலகிற்கு தேவனுடைய ரட்சிப்பை அறிவித்தாலோ, இயேசு கற்பித்த செய்தியை உலகம் முழுவதும் எடுத்துச் சென்றாலோ என் வாழ்க்கை வீணானதல்ல. அதற்கு ஒரு நோக்கம் உண்டு. ஆம் பிரியமானவர்களே, இந்த உலகிலே தேவன் நம்மை பயனற்றவர்களாய் இருக்க படைக்கவில்லை. நாம் வாழ்வதற்கு ஒரு அர்த்தம் இருக்க வேண்டும். ரெவரண்ட் மார்ட்டின் லூதர் கிங் தன் வாழ்க்கை முழுவதுமே நிறவெறிக்கு எதிராக போராடினார். அனைவருக்கும் சம உரிமை கிடைக்க வேண்டும் என்ற ஒற்றை கருத்தோடு செயல்பட்டார். ஆம் பிரியமானவர்களே, நம் வாழ்க்கைக்கும் ஒரு உயர்ந்த நோக்கம் உண்டு. யோசேப்பு வாழ்க்கையில் ஒரு நோக்கம் இருந்தது. யாக்கோபின் சந்ததியாரை பஞ்சத்திலே உயிரோடை காப்பதற்காக தேவன் யோசேப்பை முன்கூட்டியே எகிப்துக்கு அனுப்பினார். எகிப்திலே யோசேப்பு எத்தனையோ கஷ்டங்களை அனுபவிக்க நேர்ந்தது. ஆனாலும் அவருடைய வில் உறுதியாய் இருந்தது. தேவன் அவரை எகிப்திலே அதிகாரியாக்கினார். யோசேப்பு தன் தகப்பன் குடும்பம் அனைத்தையும் வரவழைத்து அவர்களை போஷித்து பாதுகாத்தார். ஆம், வெகு ஜனங்களுக்கு ஜீவரட்சணை செய்யும்படியான வாழ்க்கையை தேவன் யோசேப்புக்கு கொடுத்தார். தேவன் தன் வாழ்க்கையில் வைத்திருந்த திட்டத்தை நிறைவேற்றினேன் என்ற நிம்மதி யோசேப்புக்கு இருந்தது. கிதியோனை தேவன் அழைத்தார். அவர் இஸ்ரவேலரை மீதியானியரின் கைக்கு நீங்கலாக்கி ரட்சித்தார். ஆம் பிரியமானவர்களே, இன்றும் அநேகர் பாவத்திற்கு அடிமைகளாய் இருக்கிறார்கள். அவர்களுக்கு ரட்சிப்பின் செய்தியை கூறி அவர்களை ரட்சிப்புக்குள்ளாக நாம் வழிநடத்த வேண்டும். நாம் பெற்ற நன்மைகளை அவர்களுக்கும் சாட்சியாக அறிவிக்க வேண்டும். வேத வசனங்களை அவர்களுக்கு விளக்கி காட்ட வேண்டும். அப்பொழுது அவர்களும் நித்திய ஜீவனை அடைந்து கொள்வார்கள். ஆம், நாம் வாழ்வதற்கும் ஒரு நோக்கம் இருக்க வேண்டும். தேவன் நம்மை அந்த சிந்தையினால் நிரப்புவாராக. God bless you. Have a godly day.
Let the world hear his word.
ஜீவரட்சணை செய்யும்படிக்கு தேவன் என்னை உங்களுக்கு முன்னே அனுப்பினார். ஆதியாகமம் நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். ரெவரண்ட் மார்ட்டின் லூதர் கிங் சொற்ப ஆண்டுகளை வாழ்ந்தாலும் அவர் இவ்வுலகில் ஏற்படுத்திய தாக்கம் மிக அதிகம். அவர், நான் போய்க் கொண்டிருக்கும் பாதையில் யாருக்கேனும் உதவி செய்ய முடிந்தாலோ அல்லது என்னுடைய வார்த்தையினாலோ அல்லது பாடலினாலோ யாரையாவது மகிழ பண்ணினாலோ, தவறான பாதையில் பயணிக்கும் ஒருவருக்கு நான் சரியான பாதையை காட்டினாலோ என் வாழ்க்கையில் அர்த்தம் இருக்கிறது. என் வாழ்க்கை வீணானதல்ல.
அதே போல ஒரு கிறிஸ்தவனாக இருந்து நான் செய்ய வேண்டிய வேலையை சரிவரச் செய்தாலோ, சமாதானமற்ற இந்த உலகிற்கு தேவனுடைய ரட்சிப்பை அறிவித்தாலோ, இயேசு கற்பித்த செய்தியை உலகம் முழுவதும் எடுத்துச் சென்றாலோ என் வாழ்க்கை வீணானதல்ல. அதற்கு ஒரு நோக்கம் உண்டு. ஆம் பிரியமானவர்களே, இந்த உலகிலே தேவன் நம்மை பயனற்றவர்களாய் இருக்க படைக்கவில்லை. நாம் வாழ்வதற்கு ஒரு அர்த்தம் இருக்க வேண்டும். ரெவரண்ட் மார்ட்டின் லூதர் கிங் தன் வாழ்க்கை முழுவதுமே நிறவெறிக்கு எதிராக போராடினார். அனைவருக்கும் சம உரிமை கிடைக்க வேண்டும் என்ற ஒற்றை கருத்தோடு செயல்பட்டார். ஆம் பிரியமானவர்களே, நம் வாழ்க்கைக்கும் ஒரு உயர்ந்த நோக்கம் உண்டு. யோசேப்பு வாழ்க்கையில் ஒரு நோக்கம் இருந்தது. யாக்கோபின் சந்ததியாரை பஞ்சத்திலே உயிரோடை காப்பதற்காக தேவன் யோசேப்பை முன்கூட்டியே எகிப்துக்கு அனுப்பினார். எகிப்திலே யோசேப்பு எத்தனையோ கஷ்டங்களை அனுபவிக்க நேர்ந்தது. ஆனாலும் அவருடைய வில் உறுதியாய் இருந்தது. தேவன் அவரை எகிப்திலே அதிகாரியாக்கினார். யோசேப்பு தன் தகப்பன் குடும்பம் அனைத்தையும் வரவழைத்து அவர்களை போஷித்து பாதுகாத்தார். ஆம், வெகு ஜனங்களுக்கு ஜீவரட்சணை செய்யும்படியான வாழ்க்கையை தேவன் யோசேப்புக்கு கொடுத்தார். தேவன் தன் வாழ்க்கையில் வைத்திருந்த திட்டத்தை நிறைவேற்றினேன் என்ற நிம்மதி யோசேப்புக்கு இருந்தது. கிதியோனை தேவன் அழைத்தார். அவர் இஸ்ரவேலரை மீதியானியரின் கைக்கு நீங்கலாக்கி ரட்சித்தார். ஆம் பிரியமானவர்களே, இன்றும் அநேகர் பாவத்திற்கு அடிமைகளாய் இருக்கிறார்கள். அவர்களுக்கு ரட்சிப்பின் செய்தியை கூறி அவர்களை ரட்சிப்புக்குள்ளாக நாம் வழிநடத்த வேண்டும். நாம் பெற்ற நன்மைகளை அவர்களுக்கும் சாட்சியாக அறிவிக்க வேண்டும். வேத வசனங்களை அவர்களுக்கு விளக்கி காட்ட வேண்டும். அப்பொழுது அவர்களும் நித்திய ஜீவனை அடைந்து கொள்வார்கள். ஆம், நாம் வாழ்வதற்கும் ஒரு நோக்கம் இருக்க வேண்டும். தேவன் நம்மை அந்த சிந்தையினால் நிரப்புவாராக.
God bless you. Have a godly day.